Third day இது, தேர்ட் டே இது, Third day.
Third day.
<laughs> பாத்தீங்களா, நாலாவது நாளுங்க கூட தெரியாம மூணுங்கிறாரு. இவருக்கு மேக்ஸ் வரலையா, இல்ல இந்த 3 நாள் ட்ரிப்லயே இவருக்கு தலை குழம்பிருச்சான்னு தெரியல. பாப்போம்.
தேர்ட் டே வச்சு செய்கிறாங்க.
And now we are moving towards என்ன இங்கே Kolkata. Then we'll see you.
Fourth day நினைக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீவரிஷாக இருக்குது. ஆல்ரெடி எங்கள் டிஓபி கேமராமேன் அவருக்கு கார்த்திக் உடம்பு சரியில்லை. அப்புறம் ஷிவ்க்கு ஸ்டார்ட் ஆச்சு. டேரக்டர் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. So just pray for us.
ஏங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் ஒரு டைம் தான் தும்முனேன், அவங்க 1000 டைம் தும்மிட்டு இருக்காங்க. யார் என்னைக்கு படுக்க போறாங்கன்றது அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. We are going to Kolkata now.
நான் அப்புறம் கேமராமேன் ஷிவ், அப்புறம் ஜிப்பி எல்லாரும் போயிட்டு இருக்கோம். முக்கியமாக இன்றைக்கி நான் உங்ககிட்ட யாரை பற்றி பேச போகிறேன்னாக்கா, எங்கள் டிரைவர் இப்போ டிரைவ் பண்ணிருக்க அரவிந்த் பற்றி பேச போகிறோம். ஏன்னா அரவிந்த் நம்மளை வச்சு செய்கிறான். என்ன நடக்குதுன்னா, அரவிந்த்க்கு எப்போ டீ குடிக்கணும்னு ஆசை இருக்கோ அப்போ தான் வண்டியை ஸ்டாப் பண்ணி டீ குடிக்க வைப்பான். அரவிந்த்க்கு எப்போ ஒன் பாத்ரூம் போகணும்னு தோணுதோ அப்போ தான் வண்டியை ஸ்டாப் பண்ணி எங்களை எல்லாரும் விடுவான். அரவிந்த்க்கு எப்போ பசிக்குதோ அப்போ தான் எங்களுக்கு சோறு போடுவான். ஆனால் பில்லு நாங்கள் தான் கட்டணும். ஸோ முக்கியமாக அரவிந்த் கிட்டே ஒரு ரெண்டு வார்த்தை, யார் அந்த அரவிந்த், அவரோட பேக்ரவுண்ட் என்ன, அவர் ஏன் எங்களை வச்சு செய்றாரு, அது எல்லாத்தையும் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
அப்படி இன்னைக்கு ஓட்ட முடிஞ்சது தான் 650 தொட்டிருக்கும். இல்லைன்னா 400 தான் தொட்டிருப்போம் இன்னைக்கு.
டேய், அதுல ஒரு 300 நாங்க ஓட்டுனோம், மறந்துட்டேன் நீ.
ஊமை என்றால் ஒரு வகை அமைதி, ஏழை என்றால் அதிலும் ஒரு அமைதி. ஆரிராரோ ஓராரிரோ ஆரிராரோ ஓராரிரோ.
Hello mister Ghibran, feeling பீஸ்ஃபுல்லா? உங்க கூட இருக்க மற்ற டீம் மெம்பர்ஸ் பத்தி உங்களுக்கு இன்னும் சரியா தெரியல. குறிப்பா டைரக்டர் அப்பாஸ பத்தி. Wait for the next day.